ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலில் ஒரு போஸ்ட் வந்திருக்கு. கா விஜயோட காரும் இந்த ஸ்கூட்டியும் நீ இன்றி நானான்னு ஒரு ஹெட்லைனில் நம்ம ரைட்டர் சார் கொடுத்துருக்காரு. இந்த ஸ்கூட்டி வந்து ஏற்கனவே காவேரி ஸ்கூட்டி வாங்குகிற முடிவில் இருக்காங்க அப்பள பிஸ்னஸ்க்காக. வீட்டில் எல்லாருமே ஒரு ஸ்கூட்டி இருந்தால் நல்லாயிருக்கும், அப்பள பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகிடும்னு பேசியிருக்காங்க. அதுக்காக காவேரி ஸ்கூட்டி வாங்கியிருக்காங்க. இது நம்ம விஜயும் வந்து வீட்டிலேருந்து ஜீப்பை எடுத்தாந்துட்டாரு. இந்த ஜீப்புக்கும் ஸ்கூட்டிக்கும் நீ இன்றி நானா கொடுத்துருக்காங்களா இல்லை வி வீக்காவுக்காக கொடுத்துருக்காங்களா விஜய் காவேரிக்காக தெரியல. அப்போ வந்து இதை பார்க்கும்போது நம்ம விஜய் கூட இவ்வளோ சீக்கிரம் சேர்ற மாதிரி இல்லை நம்ம காவேரி. காவேரி அப்பள பிஸ்னஸை நல்லா பெருசாக்கிட்டு தான் விஜய் கூட சேருவான்னு நினைக்கிறேன். இவ வந்து இந்த கன்சீவான விஷயத்தையும் விஜய் கிட்ட சொல்ல போகிறது கிடையாது. விஜய் வந்து காவேரி ஃப்ரெண்டு மூலிமா தான் தெரிஞ்சுப்பார் போல். தெரிஞ்சுக்கின்னு தான் வந்து என்கிட்ட மறைச்சிட்டியேடின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட கேட்க போகிறாரு. அடுத்தது நம்ம எபிசோடில் பார்க்கலாம்.